Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சார்லி சாப்ளினோட என் கதை. இது எழுதினவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தமிழில் யூமா வாசுகி. ஓகே, இப்போ நம்ம எந்த பகுதியில் இருக்கோம் அப்படின்னா, Charlie Chaplin வந்து அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறதுக்காக அவர் அப்பப்போ போய் பார்த்துட்ருக்கிறாரு. அடுத்து அவர் நடிகனாக ஆகிறாரு எப்படிங்கிறது தான் அடுத்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஒரு நாடக நடிகனாக எப்படி அவர் அடுத்தடுத்த இதுக்கு போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்த பகுதி. பார்க்கலாம் வாங்க. விளம்பரக்காரன், அச்சு தொழிலாளி, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பாளர் விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பாளர், கண்ணாடி வார்ப்பு வேலையாள், மருத்துவரின் பணியாளன் ஆகிய பலவிதமான வேலைகளை செய்த நான் சிட்னியைப் போலவே ஒரு நடிகனாக வேண்டும் என்ற இறுதி லட்சியத்திலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. அதனால் வேலைகளுக்கிடையில் நன்றாக உடையணிந்து கொண்டு பெட்ஃபோர்ட் தெருவில் உள்ள நாடகசாலை முகமை சென்று கொண்டிருந்தேன். அங்கே ஏற்பட்ட முதல் சந்திப்பை நான் இப்போதும் நன்றாக நினைவு கூர்கிறேன். நான் அச்சத்துடன் கதவருகே அப்பால் ஒரு மூலையில் நின்று பழைய ஆடையையும் காலணியையும் காலணியும் என்னில் ஏற்படுத்திய வேதனையான வெட்கத்தை மறைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தேன். உள்ளே இருக்கும் அலுவலகத்திலிருந்து ஒரு இளம் குமாஸ்தா எங்கிருந்தோ வந்தவனைப் போல தோன்றி சுருக்கமான வார்த்தைகளில் சொன்னான், உங்களுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. மற்றொரு சந்தர்ப்பத்தில் நான் அந்த நாடக சாலையில் தனியனாகி விட்டேன். என்னை பார்த்தபோது அந்த குமாஸ்தா பட்டென்று நின்றான். என்ன வேண்டும்? இங்கே பால நடிகர் தேவை இருக்கிறதா என்று நான் மென்று விழுங்கிக் கொண்டு கேட்டேன். பெயர் கொடுத்திருக்கிறீர்களா? நான் இல்லை என்று தலையாட்டினேன். ஆச்சரியம்! அவன் என்னை பக்கத்து அறைக்கு அழைத்து சென்றான். என் பெயரையும் முகவரியையும் மற்ற விவரங்களையும் எழுதி வாங்கி கொண்டான். ஏதாவது செய்தி இருந்தால் தெரிவிக்கிறேன் என்று சொன்னான். பெரிய கடமையை முடித்த மகிழ்ச்சியோடு நான் அந்த இடத்தை விட்டு வந்தேன். சிட்னி திரும்பி வந்து ஒரு மாதம் கடந்த பிறகு எனக்கு ஒரு அஞ்சல் அட்டை கிடைத்தது. பெட்ஃபோர்ட் தெருவில் உள்ள பிளாக்மோர் முகமைக்கு வருக. நான் புதிய அடை புதிய உடை அணிந்து சாட்சாத் திரு பிளாக்மோரின் முன்னால் ஆஜரானேன். ஆழ்ந்து பரிசோதிப்பவர் என்றும் சர்வ வல்லமை பெற்றவர் என்றும் நான் நினைத்து கொண்டிருந்த அவர் எப்போதும் புன்னகைக்கிற கருணையாளராக இருந்தார். அவர் எனக்கு திரு ஹாமில்டனுக்கு கொடுப்பதற்காக ஒரு குறிப்பு கொடுத்தார். அந்த குறிப்பை படித்து ரசித்த ஹாமில்டன் நான் எவ்வளவு சிறியவனாக இருக்கிறேன் என்பதை பார்த்து வியப்படைந்தார். நான் எனக்கு பதினான்கு வயது ஆகிறது என்று பொய் சொல்ல நேரிட்டது. ஆனால் அப்போது எனக்கு பனிரெண்டரை வயதுதான் ஆகியிருந்தது. அவர் ஷெர்லாக் ஹோம்ஸ் என்னும் நாடகத்தில் பில்லி என்ற வேலைக்கார பையன் வேடத்தில் நடிக்க வேண்டும் என்று விளக்கினார். இலையுதிர் காலத்தில் ஆரம்பிக்கும் நாடக பயணம் நாற்பது வாரங்கள் நீளும்.
ஹாமில்டன் தொடர்ந்து கூறினார், இதற்கிடையில் ஜிம் என்ற புது நாடகத்தில் பால நடிகருக்கு ஏற்ற ஒரு மிக நல்லதொரு பாத்திரம் இருக்கிறது. ஜிம்மை தொடர்ந்து நிகழ நிகழ்த்தவிருக்கும் ஷெர்லாக் ஹோம்ஸின் முக்கிய பாத்திரத்தை ஏற்று நடிக்கும் திரு செயின்ஸ்பரிதான் ஜிம் எழுதியிருக்கிறார். ஷெர்லாக் ஹோம்ஸின் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பே ஜிம் கிங்ஸ்டன் அரங்கத்தில் நிகழ்த்தப்படும். ஜிம்மில் நடிப்பதற்கான நடிப்பதற்காக முடிவு செய்யப்பட்ட என் ஊதியம் வாரத்துக்கு இரண்டு பவுனும் பத்து ஷில்லிங்கும். ஷெர்லாக் ஹோம்ஸ் முடிவு செய்யப்பட்ட அதே சம்பளம். ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு முடிவு செய்யப்பட்ட அதே சம்பளம். எதிர்பாராமல் இந்த அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் நான் என் மகிழ்ச்சியை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. நிபந்தனைகளைப் பற்றி நான் என் சகோதரருடன் பேச வேண்டும் என்று கௌரவமாகச் சொன்னேன். திரு ஹாமில்டன் சிரித்தார். அவருக்கு இது நன்றாக பிடித்துவிட்டது போன்று தோன்றியது. பிறகு அந்த அலுவலகத்தில் பணிபுரிந்த அனைவரையும் அழைத்து வந்து என்னை காட்டினார். இதுதான் நம் பில்லி. இவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அனைவருக்கும் என்னை பிடித்துவிட்டது. அவர்கள் என்னை பார்த்து மனமுவந்து புன்னகைத்தார்கள். உலகம் திடீரென்று மாறிவிட்டது போலவும் அது என்னை ஆற தழுவி ஏற்றுக்கொண்டது போலவும் எனக்கு தோன்றியது. திரு ஹாமில்டன் என்னிடம் திரு செயின்ஸ்பரிக்கு கொடுப்பதற்காக ஒரு குறிப்பு கொடுத்தார். விரைவிலேயே நான் திரு செயின்ஸ்பரியை பார்ப்பதற்காக கிரீன் ரூம் கிளப்புக்கு சென்றேன். கிரீன் ரூம் ரூம் கிளப்பிலும் இதே விஷயம்தான் மீண்டும் நடந்தது. செயின்ஸ்பரி ஸ்பரி என்னை காட்டுவதற்காக மற்ற உறுப்பினர்களை எல்லாம் அழைத்தார். சம்மி என்னும் கர சம்மி என்னும் கதாபாத்திரத்தில் நீ நடிக்க வேண்டும். இது என் நாடகத்தின் முக்கியமான கதாபாத்திரம் என்று சொல்லி என் கதாபாத்திரத்திற்கான கதையை பகுதியை கொடுத்தார். அதை அங்கேயே வைத்து படிக்க சொல்லிவிடுவாரோ என்று நான் சற்று அஞ்சினேன். ஏனென்றால் என்னால் மிகவும் சிரமப்பட்டு தான் படிக்க முடியும். அதிர்ஷ்டவசமாக வீட்டுக்கு எடுத்து சென்று பொறுமையாக படித்தால் போதும் என்று அவர் சொன்னார். ஒரு வாரத்திற்கு பிறகுதான் ஒத்திகை நடக்கும். மகிழ்ச்சியால் திக்குமுக்காடி நான் வீட்டுக்கு புறப்பட்டேன். பேருந்தில்தான் பயணம். எனக்கு என்ன நடக்கிறது என்பதை பற்றி நான் புரிந்து கொள்ள தொடங்கினேன். திடீரென்று ஒரு நாள் தரித்திர வாழ்க்கையை கைவிட்டு ஒரு நெடுங்கால கனவில் பிரவேசித்து கொண்டிருந்தேன். அம்மா எப்போதும் பேசிக்கொண்டிருந்த பேராவல் கொண்டிருந்த ஒரு கனவு, நான் ஒரு நடிகனாகப் போகிறேன். எல்லாம் திடீரென்று எதிர்பாராத வகையில் கைவந்திருக்கிறது. நான் எனக்கு அளிக்கப்பட்ட பிரதியை புரட்டி கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் நான் முதன் முதலாக கையில் பிடித்த மிகவும் முக்கியமான ஒரு ஆவணம்.
பேருந்து பயணத்தின் இடையில் நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். நான் ஒரு முக்கியமான நுழைவாயிலுக்குள் பிரவேசித்திருக்கிறேன். இன்று முதல் நான் சேரிகளில் புறக்கணிக்கப்பட்ட மனிதன் அல்ல. நான் எப்போதும் எப்போதும் நாடக சாலையில் ஒரு முக்கியஸ்தன். எனக்கு அழவேண்டும் போல அழவேண்டும் போல தோன்றியது. நடந்த சம்பவத்தை பற்றி சிட்னியிடம் சொன்னபோது அவன் விழிகள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. படுக்கையில் சாய்ந்தமர்ந்து ஆழ்ந்த சிந்தனையுடன் ஜன்னல் வழியே வெளியே பார்த்து தலை அசைத்தான். பிறகு ஆழ்ந்த தோணியில் சொன்னான், இது நம் வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனை. இதையெல்லாம் பார்த்து மகிழ நம்முடன் அம்மா இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இதை பற்றி யோசித்துப்பார். நான் உத்வேகத்துடன் சொன்னேன். இரண்டு பவுன் பத்து சில்லிங் வீதம் நாற்பது வாரம். தொழில் தொடர்பான எல்லா விஷயங்களையும் நீதான் பார்த்து கொள்கிறாய் என்று நான் திரு ஹாமில்டனிடம் சொன்னேன். அவ ஆவலுடன் மேலும் சொன்னேன், நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்காது என்றில்லை. எப்படி பார்த்தாலும் நாம் இந்த வருடம் அறுபது பவுன் சம்பாதிக்கலாம். அந்த உணர்ச்சி வேகமெல்லாம் தணிந்த போதுதான் அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு இரண்டு பவுன் பத்து ஷில்லிங் என்பது மிகவும் குறைவான ஊதியம் என்று எங்களுக்கு தோன்றியது. சிட்னி சென்று அந்த தொகையை உயர்த்த முடியுமா என்று முயன்று பார்த்தான். ஆனால் திரு ஹாமில்டன் பிடிவாதம் பிடித்தார். அவர் சொன்னார், இரண்டு பவுன் பத்து ஷில்லிங் என்பது மிகவும் அதிகபட்ச ஊதியம். அவ்வளவு கிடைப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சிதான். சிட்னி எனக்கு வசன பகுதிகளை வாசித்து காட்டினான். அடுத்த வரிகளை மனப்பாடம் செய்வதற்கு உதவி செய்தான். அது முப்பத்தைந்து பக்கங்கள் உள்ள ஒரு பெரிய பகுதி. இருந்தாலும் நான் அதை மூன்று நாட்களுக்குள் மனப்பாடம் செய்தேன். ஒவ்வொரு வார்த்தையையும் சரியாக உச்சரிப்பதற்கு சிட்னி எனக்கு பயிற்சியளித்தான். முதலாவதாக ஒத்திகை எனக்கு புதிய விஷயங்களை அறிமுகப்படுத்தியது. அது எனக்கு தொழில்நுட்பத்தின் புதிய உலகத்தை திறந்து காட்டியது. மேடைக்கலை, நேர ஒழுங்குமுறை, நிறுத்துவது, திருப்புவதற்கும் அமர்வதற்குமான குறிப்புகள், இப்படியான காரியங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவையெல்லாம் எனக்கு இயல்பாக கைவந்தது. திரு செயின்ஸ்பரி ஒரு தவறை மட்டும் திருத்தினார். நான் பேசும்போது தலையை ஆட்டவும் கடுமையாக முயலவும் செய்தேன். கொஞ்ச பகுதிகளின் ஒத்திகை முடிந்தபோது அவர் வியந்தார். நான் இதற்கு முன்பு நடித்திருக்கிறேனா என்று அறிய விரும்பினார். செயின்ஸ்பரியையும் மற்ற நடிகர்களையும் திருப்திப்படுத்தியதில் நான் மிகவும் நிறைவடைந்தேன். ஜிம் நாடகம் வெற்றி பெறவில்லை. விமர்ச விமர்சகர்கள் அதை கருணையற்று விமர்சித்தார்கள். நான் பார்வைக்கு மிகவும் சிறியவனாக இருந்ததால் நான் நடித்த பகுதிகளை பார்வையாளர்கள் நன்றாக ரசித்தார்கள். நான் பேசிய ஒவ்வொரு வரிக்கும் அவர்கள் சிரித்தார்கள். லண்டன் டாபிக்கல் டைம் டைம்ஸ் பத்திரிகை நாடகத்தை கடுமையாக விமர்சித்த பிறகு இப்படி தொடர்ந்தது. ஆனால் இதில் ஆசுவாசமான ஒரு பகுதி இருக்கிறது. செய்தித்தாள் விற்கும் பையனின் பையன் ஜம்மியின் நடிப்பு அந்த நாடகத்தில் உள்ள சுவாரஸ்யமான நகைச்சுவை பகுதிகளுக்கு இவர்தான் காரணம். பழையதும் சர்வசாதாரணமாய் இருந்தாலும் திறமையும் சுறுசுறுப்பும் கொண்ட அந்த பால நடிகர் மாஸ்டர் சார்லி சாப்ளின் சம்மியை அதிகபட்சம் சுவாரஸ்யமான பாத்திரமாக்கிவிட்டார். அந்த பையனை பற்றி நான் இதற்கு முன்பு கேள்விப்பட்டதில்லை. அவரை பற்றி எதிர்காலத்தில் விரைவிலேயே மிகப்பெரிய செய்திகளை கேட்பேன் என்று நம்புகிறேன். சிட்னி இந்த பத்திரிகையின் ஒரு டசன் பிரதிநிதிகள் பிரதிகளை கொண்டு வந்தான். ஜிம் நாடகம் இரண்டு வாரங்கள் ஓடிய பிறகு நாங்கள் ஷெர்லாக் ஹோம்ஸின் நாடகத்தின் ஒத்திகையை ஆரம்பித்தோம். நானும் சிட்னியும் இந்த காலத்தில் பவுனல் டெரஸில் தான் வசித்திருந்தோம். ஏனென்றால் எங்கள் பொருளாதார அடிப்படைகளை அடிப்படையை பற்றி எங்களுக்கு அவ்வளவு உறுதி இல்லை. ஒத்திகை வேளையிலும் நானும் சிட்னியும் அம்மாவை பார்ப்பதற்கு ஹேன்ஹில்லுக்கு சென்றோம். அம்மா எங்களை அடையாளம் கண்டு கொண்டார்கள். பொருத்தமாக பேசினார்கள். அந்த இடத்தை விட்டு புறப்படுவதற்கு முன்பு அம்மா என்னை அருகே அழைத்து சொன்னார்கள், உன் வழியை கைவிட்டு விடாதே, ஏனென்றால் அவர்கள் உன்னை இங்கே பிடித்து வைத்து விடுவார்கள். ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு முன்பு அம்மா ஒன்றரை வருடம் கேன்ஹில்லில் தான் தங்கினார்கள். ஆயினும் நான் நாடக சுற்று பயணத்தில் இருந்தபோது சிட்னி அடிக்கடி சென்று அம்மாவை பார்த்து வந்தான். பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பகுதியை அடுத்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.